இதுவரை உதவின எபினேசரே, இனிமேலும் நடத்தும் யெகோவாயிரே. இதுவரை உதவின எபினேசரே, இனிமேலும் நடத்தும் யெகோவாயிரே. நன்றியுடன் பாடிடுவோம், வாழ்நாளெல்லாம் போற்றிடுவோம். நன்றியுடன் பாடிடுவோம், வாழ்நாளெல்லாம் போற்றிடுவோம். தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கலமானீரையா. முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த வருஷத்தின் கடைசி நாளில் நாம் வந்திருக்கிறோம். தேவன் இந்த வருடம் முழுவதும் நம்மை கிருபையாய் கண்ணின் கருவிழி போல பாதுகாத்தார். அவர் நம்மை நடத்தி வந்த பாதைகளை சற்று திரும்பி பார்த்தால் கண்ணீரோடு அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த விதத்தை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் ஒரு தகப்பனைப் போல நம்மை சுமந்து வந்தாராம். அவர் ஒரு மேய்ப்பனைப் போல நம்மை சுமந்து வந்தாராம். அவர் ஒரு பரிகாரியாய் நம்மை சுமந்து வந்தாராம். அப்படி நம்மை சுமந்து வந்த தேவனை மனதார துதிப்போம், துதிப்போம். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபெனேசர் என்று பெயரிட்டான்.
1 Samuel 7:12. Then Samuel took a stone and set it up between Mizpah and Shen, and called its name Ebenezer, saying, Thus far the Lord has helped us.
ஆம் பிரியமானவர்களே, தேவ ஜனங்கள் ஒரு இக்கட்டான பாதையில் போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அந்த நேரத்தில் தேவ ஜனங்கள் தேவனை நோக்கி மனஸ்தாபத்தோடு மனம் திரும்பி அவரோடு கூட ஒப்புரவாகிறார்கள். அப்பொழுது தேவன் அவர்கள் மேல் மனதுருகுகிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவஜனமே, கடந்த நாட்களில் தேவனுக்கு விரோதமாய் சிந்தித்த செயல்படுத்தின எல்லா பாவங்களையும் நினைத்து மனம் வருந்தி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு புதிய வாழ்க்கைக்கு நம்மை ஆராய்ந்து ஒப்புக் கொடுக்கிற ஒரு நேரம் இது. இஸ்ரவேல் ஜனங்கள் அதைத்தான் அன்று செய்தார்கள். அன்று செய்தபோது பாருங்கள், அவர்களுக்காக பக்தனாகிய சாமுவேல் ஜெபம் பண்ணுகிறார். தேவனே, உம்முடைய ஜனத்தை பாரும், அவர்கள் தங்களை தாழ்த்தி தங்களுக்குள் இருக்கிற அசுத்தங்களை எல்லாம் அகற்றிவிட்டு மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களே, அவர்களுக்கு இரங்கும் என்று சொல்லி தீர்க்கதரிசியாகி சாமுவேல் ஜெபம் பண்ணுகிறார். அந்த நேரத்தில் தேவன் அவர்கள் ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு விரோதமாய் அவரை அழிக்கும்படி போராடின எல்லா சத்துருக்களையும் விரட்டி அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியையும் பாதுகாப்பையும் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் இழந்து போன ஆசீர்வாதங்களையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள அனுகிரகம் பண்ணுகிறார். அப்பொழுதுதான் தேவ ஜனங்கள் தேவனுக்கு மகிமை செலுத்தும்படி ஒரு அடையாள கல்லை நிறுத்துகிறார்கள். அதற்கு அடையாளமாக ஒரு வார்த்தை சொல்கிறார்கள், இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவஜனமே, இந்த வருடத்தில் எத்தனையோ யுத்தங்களை நாம் கடந்து வந்தோம். எத்தனையோ ஏமாற்றங்கள் வந்திருக்கலாம், போராட்டங்கள் வந்திருக்கலாம், பலவீனங்கள் வந்திருக்கலாம், மனிதனுடைய எதிர்ப்புகள், பிசாசினுடைய எதிர்ப்புகள், பொருளாதார சவால்கள் எவ்வளவோ வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் எல்லா யுத்தங்களையும் நமக்காக எடுத்து நடத்தினாரே. அவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் எனக்கு எபினேசராயிருந்தீர் அப்பா, இம்மட்டும் எனக்கு உதவி செய்தீர். வருடத்தின் 1ஆம் தேதியிலிருந்து இந்த கடைசி தேதி வரை கிருபையாய் எனக்கு எல்லாவற்றையும் செய்தீர். எனக்காக யுத்தம் செய்தீர், எனக்காய் பரிந்து பேசினீர், எனக்காக வழக்காடினீர், எனக்கு சுகம் தந்தீர், எனக்கு சமாதானம் தந்தீர், எனக்கு மேல் கிருபையாயிருந்தீர், என்னுடைய எல்லா பலவீனத்திலும் நீர் எனக்கு பலனாயிருந்தீர். எல்லாவற்றிற்காய் உமக்கு நன்றி. எபினேசராயிருந்தீரே, உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்கள் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். பாருங்கள், எபினேசராய் இருக்கிற தேவன் மாத்திரமல்ல, வரும் நாட்களிலும் புதிய வருடத்திலே நாம் நுழைய போகிறோம். அவர் இம்மானுவேலாய் நம்மோடு இருப்பார். தேவன் நம்மோடு இருப்பார். யெகோவா ஈரே என்று வேதம் சொல்கிறது. அவர் நம்மோடு இருப்பார். அவர் என்றென்றைக்கும் நம்மோடு இருப்பார். ஆகவே தான் தேவன் மோசேக்கு ஒரு வார்த்தை சொல்கிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். இன்றைக்கும் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், எனக்கு நீர் இம்மட்டும் எபினேசராய் இருந்தீர். ஒரு புதிய வருடத்துக்குள் நான் நுழையப் போகிறேன். உம்முடைய சமூகம் எனக்கு வேண்டும். ஆகவே ஒரு விசை கூட என்னை பரிசுத்தம் பண்ண என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை பரிசுத்தம் பண்ணும்படி உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், என்னை உம்முடைய வார்த்தையினால் கழுவும், உம்முடைய ஆவியினால் கழுவும். ஒரு புதிய இருதயத்தோடு, ஒரு புது அபிஷேகத்தோடு, ஒரு புது வல்லமையோடு புதிய வருடத்திற்குள் நுழைய என்னை தகுதிப்படுத்தும் என்று கேட்போம். யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பக்தனாகிய யோசுவா சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வேன் என்று தேவன் சொன்னார் என்று. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பரிசுத்தம் பண்ணும்படி, புதிய வருடம் அற்புதங்களின் வருடமாய் இருக்கும்படி நாம் ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவை, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் எபினேசராயிருந்து இம்மட்டும் உதவி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இனிவரும் நாட்களிலும் நீர் இம்மானுவேலா எங்களோடு இருக்கப் போகிறீர். யெகோவா ஈரே எங்களோடு இருக்கப் போகிறீர். அதற்காய் நன்றி. அதற்கு எங்களை ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் எந்த அசுத்தங்கள் இருந்தாலும், எந்த போராட்டங்கள், பாவங்கள் இருந்தாலும் உம்முடைய இரத்தத்தினால் கழுவும் ஆண்டவரே.
எந்தெந்த காரியங்களில் நாங்கள் உமக்கு கொடுக்க வேண்டிய நேரம், உமக்கு கொடுக்க வேண்டியவைகளை கொடுக்காமல் விட்டதற்காய் மன்னிப்பு கேட்கிறோம். புதிய வருடத்தில் அப்பா, நாங்கள் புதிய அர்ப்பணிப்போடு உள்ளே நுழைய எங்களை பரிசுத்தம் பண்ணும், எங்களை பரிசுத்தம் பண்ணும், எங்களை பரிசுத்தம் பண்ணும். உம்முடைய இரத்தத்தினால் கழுவி, உம்முடைய வார்த்தையால் கழுவி, உம்முடைய ஆவியினால் கழுவி, எங்களை பரிசுத்தப்படுத்தி புதிய வருடத்திற்குள் நாங்கள் இயேசுவின் நாமத்தில் நுழைய போகிறோம் அப்பா. அதன் நிமித்தம் இந்த வருடம் முழுவதும் உம்மோடு கூட சஞ்சரிக்கிற வருடமாய், உம்முடைய சித்தத்தை செய்கிற வருடமாய், உம்முடைய ஆவியினால் நிறைந்து பிதாவின் திட்டத்தை நிறைவேற்றுகிற வருடமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.